Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸ் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. இதை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே மோஸ்ட்லி நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியில் தான் இருப்பீங்க. உங்களுக்கான பர்சனை உங்களால் சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி வீடியோவை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிலேஷன்ஷிப்காக அட்ராக்ட் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா மற்ற கோல்ஸ் எல்லாமே நமக்கு எப்படியோ நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு உயிருள்ள மனுஷங்களோட எனர்ஜியும் நமக்கு வரதுனால இமீடியட்டாக அந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ ஒரு சண்டை வருதுன்னா கூட இமீடியட் சொல்யூஷன் வேணும், இமீடியட்டாக அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், இமீடியட்டாக நாங்கள் சேரணுங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க உயிருள்ள மனுஷங்க, அவங்களுக்குன்னு தனியாக ஃபீலிங்ஸ் இருக்கும்போது ஒரு வேளை தேர்ட் பர்சன்ஸ் வந்துடுவாங்களோ, ஒரு வேளை நம்மளை மறந்துட்டு போயிடுவாங்களோ, இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோதானோங்கிற பயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தப்பு தப்பான விஷயங்கள் வந்து நம்ம பண்ணி வைப்போம். லைக் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு கேப் விடாமல் நம்ம தொடர்ந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கும்போது நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், நிறைய வேர்ட்ஸ் வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணிடுவோம். அப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எனக்கு கடைசியாக பேசின வார்த்தைகள் தான் அதிகமாக ஞாபகம் வருது, அவங்க வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஸோ அந்த டவுட்டே உங்களுக்கு வேணாம். ஏன் அப்படின்னா நம்ம அப்போ தப்பான ஒரு எனர்ஜியில் இருந்தோம், தேவையில்லாத விஷயங்களை அட்ராக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கோங்கும்போது நம்ம ஹீல் ஆகுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களையும் நம்ம ஹீல் பண்ணிடுவோம், அவங்களே நம்மளை தேடி வந்துருவாங்க, நமக்கு தேவையானது யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் நமக்கே தெரியாமல் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி வச்சிடறோம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா சோஷியல் மீடியாவை நிறைய யூஸ் பண்ணுறது. ஏன் அப்படின்னா நமக்கான சுச்சுவேஷனை கேட்குறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்து ரெடியாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கான சுச்சுவேஷனை அவங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதே நமக்கு தோணாது. இப்போ நம்ம போய் ஒரு விஷயம் சொல்கிறோம், கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்துருவீங்கன்னு சொல்கிறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்ப்பா இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்க தான் போயிட்டாங்கல்ல, நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது அவங்க நம்ம நல்லதுக்கு சொல்கிறோங்கிற எண்ணத்தில் தான் சொல்கிறாங்க. ஆனால் அது நம்ம எண்ணங்களை எவ்வளோ பாதிக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. Because என்னென்னா நம்ம சுச்சுவேஷனை அவங்க ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தெரிஞ்ச மைண்ட் செட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே முழுசாக ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கே நிறைய விஷயங்கள் இப்போ தெரியுது, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எல்லாத்தையுமே யோசிச்சு தான் நமக்கான பர்சன் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு எடுத்திருப்போம். ஸோ அப்போ வேணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா எண்ட் ரிசல்ட்டை பற்றி அதிகமாக யோசிச்சு பயப்படாதீங்க. நீங்கள் நிறைய பேர் பயந்துக்கிறது என்னென்னா கடைசியில் கிடைக்காம போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறத யோசிச்சு தான் குழம்பிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா நம்மளோட எஃபர்ட்டை நம்ம முழுசாக போட்டுருவோம். அப்படி போட்டுட்டாலே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல, நான் என்னோடய எஃபர்ட்டை போட்டுட்டேன், என்னோட சைடு ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ஸோ அதுக்காக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் சோஷியல் மீடியாவை நிறைய பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கே நிறைய வீடியோஸ் இருக்குது. அதை போடுற எல்லாருமே என்னென்னா மனுஷங்க தான். அப்போ அவங்கவுங்க சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அவங்கவுங்க மைண்ட் செட்டுக்கு தோன்றதை அவங்கவுங்க சொல்லுவாங்க. இப்போ என்ன கேட்டிங்க அப்படின்னா, நான் தாண்டி வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் முழுசாக அக்செப்ட் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது. இதை தான் நான் சொல்கிறேன். அப்போ நான் ஒரு மாதிரி சொல்லுவேன், மற்றவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து லவ்வை பற்றி தாண்டி வந்திருக்க மாட்டாங்களா இருக்கும், இல்லை லவ்வை பற்றி அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதை அவங்க சொல்லுவாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் லவ்னா இது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு மைண்ட் செட் வச்சுருப்பேன். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், என்னோடய ஃபேமிலி சர்க்கிளில், என்னோட அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருந்தாங்கங்கிறத பொறுத்து எனக்கு ஒரு நாலேஜ் வரும் இல்லையா? அப்போ நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோமோ அதை வச்சு நமக்கு ஒரு நாலேஜ் வரும். அதை வச்சு தான் சொல்லுவோம். இப்போ ஹாப்பியாக எங்கள் குடும்பத்தில் வந்து நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்க, அவங்க எப்படியெல்லாம் இருக்காங்கங்கிறத பார்த்து ஓகே நீங்களும் இப்படி இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் மைண்ட் செட்டே எனக்கு சொல்லும். அப்போ நான் அதை ஃபாலோ பண்ணும்போது எனக்கும் சக்ஸஸ் ஆகும்போது அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். கரெக்டாக? அப்போ என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் தான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு அது ஓகேவாக இருந்துச்சுன்னா நான் சொல்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் சொல்கிறத அக்செப்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன் அதை போட்டு குழப்பிக்கிறீங்க? இதை தான் வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க, நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்லுவாங்க. அதில் யார் சொல்கிறது கரெக்டாக இருக்கோ அவங்களோட வீடியோஸ் மட்டுமே பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்புக்கு அட்ராக்ட் பண்ணாதீங்க, அது ஒர்த்தா ஒர்க் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படி ஒர்க் ஆகாமல் போகும்? இங்கே எல்லாருமே மனுஷங்களோட எனர்ஜியில் தான் இருக்கும். இப்போ பணம் வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணால் ப பணம் என்ன வானத்துலேருந்து டேரெக்டாக குதிச்சிருமா? இல்லை இல்லையா? இன்னொரு மனுஷங்க மூலமாக தான் அந்த பணம் நமக்கு வரப்போகுது. அப்போ அந்த பணமுங்கிறதும் வந்து ரிலேஷன்ஷிப் மூலமாக தானே வருது. அப்போ எப்படி நம்ம ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ண முடியாதுங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். உண்மையான அன்பை கொடுக்கும்போது அந்த அன்புக்கு அவங்க அட்ராக்ட் ஆகி வருவாங்கங்கிறது என்னோட மைண்ட் செட்டாக இருக்கும். சில பேர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லை வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் நம்மளை வேணாம்னு சொல்லிட்டு போகிறவங்க நமக்கு வேணும்னு நினைப்பாங்க. ஸோ அது வந்து அவங்கவுங்களோட மைண்ட் செட். அதை வந்து நீங்கள் உங்களோட மைண்டுக்கு ஏற்றிட்டு குழப்பிக்காதீங்க. ஸோ என்ன பண்ணுங்கள், சோஷியல் மீடியாவை எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய வீடியோஸ் மட்டும்தான் பார்க்கணும், என்னோடது மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் இருக்கும். அது யாரு கூட மேட்ச் ஆகுதோ அந்தவங்களோட வீடியோஸ் மட்டும் பாருங்கள். தேவையில்லாமல் எல்லாரோட வீடியோஸையும் பார்த்து குழப்பிக்காதீங்க. அண்ட் அவங்களையும் நீங்கள் குறை சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா உடனே வந்து நம்ம அவங்கள குறை சொல்லிடுறோம், அவங்களுக்கு வந்து என்ன தெரியுங்கிற மாதிரி. ஸோ அந்த தப்பையும் பண்ணாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதான் அவங்க சொல்கிறாங்க. ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் நம்மளோட கையில் இருக்குது. அதனால தான் எப்பவுமே நான் நம்மளோட எனர்ஜி நம்மளோட எனர்ஜின்னு நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா என்ன சுச்சுவேஷன் வேணாலும் வரலாம், அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதும் ரியாக்ட் பண்ணுறதும் யாரோட கையில் இருக்குது?
நம்ம கையில் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு ஹாப்பியாக போயிடணுங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடணும். அதனால தான் ப்ராட் மைண்ட் செட்டில் இருங்க, ப்ராட் மைண்ட் செட்டில் இருக்க இருங்கன்னு சொல்கிறேன். அடுத்தது என்ன தெரியுமா நிறைய பேர் பண்ணுறீங்க, கப்புள்ஸ் சேனல்ஸ் வந்து நிறைய பார்க்குறீங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டு இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, ஏ நமக்கெல்லாம் எப்போ கிடைக்கும்னு ஒரு ஏக்கம் தான் நிறைய பேத்துக்கு வருது. ஆனால் கப்புள்ஸ் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். ஏன் அப்படின்னா அதில் போடுறது எதுவுமே உண்மை கிடையாது. அவங்க ஒரு கண்டென்ட்டை வச்சுட்டு அதை வந்து அவங்க வந்து பெருசாக காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் லைஃப்பில் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அவங்களும் நிறையா ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே போடுறது எல்லாமே ஒரு படம் பார்க்குறது மாதிரி தான். ரியல் லைஃப்பில் அவங்க உண்மையாக ஹாப்பியாக இருக்காங்கங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இதையும் நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா ரெண்டு மூணு பேர் வந்து அதை கேட்டிங்க, கப்புள்ஸ் சேனல் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகுது, நிறைய கொஷின்ஸ் வருது, உண்மையாலுமே அவங்க ஹாப்பியாக இருக்கீங்களா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் வருதுன்னு சொல்றீங்க. ஸோ அதையும் பார்க்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அது நல்ல விஷயம் கிடையாது. அதாவது வந்து தன்னோட வாழ்க்கையில் நடக்கிற பர்சனலை வந்து அவங்க வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே அவங்க வந்து சைக்காலஜிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா தன்னோட பர்சனலை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அது வந்து அவங்களோட ஒரு ப்ரொஃபஷனலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு கண்டென்ட் தான். அவங்க ரியல் லைஃப்பில் நடக்கிற எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நடக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ அதை வந்து ஒரு படம் மாதிரி பார்த்துட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. ப்ளஸ் பண்ணுங்க அவங்கள, சரி ஹாப்பியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்காங்களா இருக்கட்டும்னு சொல்லி ஹாப்பியாக ப்ளஸ் பண்ண முடியுதா பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்க சேனல்ஸை பார்க்க வேணாம், ஃப்ரீயாக விட்டுருங்க. அவங்க நல்லா இருந்துட்டு போகிறாங்க. ஏன்னா அது அவங்களோட ப்ரொஃபஷனலாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கும்போது அதை நம்ம பார்த்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அடுத்தவங்களை என்டர்டெயின் பண்ணுறங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களோட விஷயம், அதை பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆகாது. இது வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறையா பேர் மெசேஜஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, சோஷியல் மீடியாவில் எப்போ அன்பிளாக் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கிறது தான் நிறைய பேரோட இதாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபோனுன்னு ஒன்று எடுத்தீங்கனாலே உங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாக ஒரு ஃபோன்லேயே அடங்கிடும். ஆனால் நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படி கிடையாது இல்லையா? பறந்து விரிஞ்ச பிரபஞ்சம். ஸோ நீங்கள் வந்து நேரில் நடக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அவங்க கால் பண்ணணும் கால் பண்ணணும்னு கேட்குறீங்க அப்படிங்கிறது வந்து புரியுது. ஆனால் அது வந்துட்டு ஒரு தப்பான மேனிஃபெஸ்டேஷனாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களோட ஃபோன்லேயே அது முடிஞ்சிருது இல்லையா? நேரில் இருக்கிற மாதிரி ஃபீல் வந்து உங்களுக்கு ஃபோனில் வராது எப்போவுமே. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஃபோனை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பார்க்காம இருக்கும்போது உங்களோட எனர்ஜி நிறைய சேவ் ஆகும். ஃபோனை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு லிமிட்டிங் மைண்ட் செட்டு தான் கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் கொடுக்கும். ஸோ இந்த ஒரு தப்பையுமே பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவையும் அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் படிங்க, நிறைய நாலேஜ் வந்து நமக்கு புக்ஸ் மூலமாகவே கிடைக்கும். ஸோ அதையும் பாருங்கள். வீடியோஸ் பார்க்கவே பார்க்காதீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்குதா அவங்க வீடியோஸ் பாருங்கள். நெகட்டிவ் ஆக்குதுன்னா நீங்கள் அதை வீடியோஸையே பார்க்காதீங்க, அவங்க என்ன போட்டிருக்காங்கிறதே பார்க்காதீங்க. அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி பர்சன்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸுமே பண்ணாதீங்க. அண்டு வந்து என்னென்னா யாரையுமே வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. நிறைய பேர் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்பில் நடக்கிற விஷயத்த வச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை பற்றி வந்து ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து தப்பு. ஏன்னா நம்ம யாரையுமே இங்கே ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க சுச்சுவேஷனில் அவங்க பண்ணுறது அவங்களுக்கு கரெக்டாக தெரியலாம், அது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அதை ஹேண்டிலே பண்ணல அப்படிங்கும்போது அவங்க வந்து இதை நீங்கள் பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு வந்து கடவுள் இப்படி கொடுப்பாரு அப்படி கொடுப்பாருன்னு நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கோம். க்ரோ ஆகும்போது நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டோம், அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைப்போம். ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஹாப்பியாக வீடியோஸ் பாருங்கள். கப்புள்ஸ் சேனல்ஸுமே நிறைய ஹாப்பியான வீடியோஸ்லாம் போடுறவங்க இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி இருந்தால் பாருங்கள், இல்லை அப்படின்னா விட்டுருங்கன்னு சொல்கிறேன். ஸோ உங்களோட மைண்ட் செட் என்னங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்காக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணால் நெகட்டிவாக தான் இருப்போமானா கிடையாது. அதை வந்து கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. அது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து இருக்குது. நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, நம்மளோட எனர்ஜி நம்மளோட எனர்ஜி நம்மளோட எனர்ஜி நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நமக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாங்கிறது மட்டும்தான் என்னோட ஒரே இது, ஒரே ஒரு கருத்து. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ரிலேஷன்ஷிப்பில் உங்களால் சக்ஸஸை கொண்டு வர முடியும். முடிஞ்ச அளவுக்கு மொபைல் யூசேஜை அவாய்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற மக்கள் கூட சந்தோஷமாக ஹாப்பியாக சிரித்து பேசி இருந்தீங்கனாலே உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. ஹாப்பி டே, எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you thank you thank you so much universe. Thank you so much friends.